வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். பிக் பாஸ் 8 பற்றி கொஞ்சம் பேசிடலாமா? ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சிடலாம். ஏன்னா ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் ஸ்பெஷல் கிடையாது இன்றைக்கி, சுமாராக இருந்தது, அவ்வளோதான். 10:50 முடிச்சிட்டாங்க. பிக் பாஸ் ஓப்பன் பண்ணோடனே இந்த ஃபேட்மேன் தான் உக்காந்துட்டு ஒவ்வொருத்தருக்கா மண்டை கழுவிருந்தார் சௌந்தர்யா பாஷையில். அதில் முத்துக்கிட்ட சொல்கிறாரு, இது மாதிரி முத்து ஒவ்வொருத்தரே பேசுகிறாரு. அப்போது இவர் வராரு, தீபக்கும் வராரு. இதை மாதிரி பெட்டி எடுக்கிறது, அதை எடுக்கிறது, நீ தான் வின்னரு அப்படின்னு அவர் சொல்கிறத பார்த்தா முத்து சொன்னால், அதாவது நீ ஓரளவு டாப்பில் வந்துட்ட அப்படின்றார். அந்த டைமில் அந்த ரயான் வரான், அவன்கிட்டே சொல்கிறார், நீ வந்து இதில் அதாவது அந்த டாஸ்க் எடுத்துகிட்ட, டிக்கெட் எடுத்த பின்னாலே டிக்கெட்டை வாங்கிட்டேன், இனி நீ பெட்டி எடுக்கிறதும் அதெல்லாம் முடிச்சிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. எடுன்றாரு, பெட்டி எடுத்துரு அப்படின்றாரு. அதுக்கு அவன் சொன்னான், எவ்வளோ வேணாலும் பார்த்துட்றேன், பெட்டி வரைக்கும் வந்துட்டேன் அப்படின்னு அவனும் சொல்கிறான். ஆக இவர் சில சீக்ரெட்லாம் உடைக்கிறாரு, வெளியே இருந்து எப்படி எப்படி இருக்குது, யார் யார் ஃப்ரண்ட்டில் வராங்க அப்படின்னு எல்லாத்தையும் உடைக்கிறாரு. இந்த டைமில் இவர் இங்கே பேசுகிறாரு, ஜாக்லின்ட்ட பேர் அப்படின்னு ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் பேசும்போது பிக் பாஸ் வந்து ஒரு அனௌன்ஸ் வருது, ரவீந்திரன் கொஞ்சம் உள்ளே வாங்க. போன உடனே தலையில் நறுக்கு நறுக்கு ஓட்டுறாங்க. உன்னை கூப்பிட்டதே பெரிய விஷயம், வந்து நீ முதல் வாரத்துலேயே போயிட்ட அப்படின்னு உங்களை கூப்பிட்டதே பெரிய இது, நீங்கள் வந்துட்டீங்க, வந்து ஏதோ கொஞ்சம் கேம் ஆடுவீங்க. அவர் என்ன கேம் ஆட போகிறாரு, என்ன அவரால் முடியலன்னு தானே ஒரே வாரத்தில் ஓடி போயிட்டார், முடியலன்னு ஒரு 15 நிமிஷமே நடக்க முடியல, அவரை வச்சு என்னத்த கேம் ஆடுறது அப்படின்னு ஏதோ சொன்னார். ஏதோ பெரிய மனுஷன் கூப்பிட்ருக்காரு, அதுக்கு இவர் வந்துட்டு இவர் வேலையை பார்த்துடலாம். இவர் உள்ளே வந்தோன்னா அந்த கமெண்ட்ஸ் சொல்லியிருந்தார், அதனால் கூப்பிட்டு அப்படிலாம் சொல்லக்கூடாது, வெளியே எதுவும் சொல்லக்கூடாது, நீங்களே அதை தொட்டு உங்களை சொல்கிறேன். ஓ, மற்றவங்களாம் தானே காதை பிடிச்சி வெளியே போட்டுருவாங்க போகுது, அப்படி தானே அர்த்தம், உங்களுக்காக நீங்களாக தொட்டு உங்களை கூப்பிட்டு இது மாதிரி சொல்கிறோம் அப்படின்றாரு. அதுக்கு மற்றவங்களாம் தானே எப்போ காதை பிடிச்சி அந்த கேட் வழியாக தூக்கி வெளியே போட்டுன்னு தான் அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நான் அத்தோட இல்லை பாஸ், இனிமேல் சொல்ல மாட்டேன், நான் இருந்தது பிக் பாஸ் சொல்கிறார், நீங்கள் இருந்த 2 வாரம் அப்படின்றாரு. இல்லை, நான் ஒரு வாரம்னாரு. ஒரு வாரம் என் ஹார்ட்டில் இருந்தீங்கன்னாரு. உடனே ஆஹா, உங்களே உங்கள் ஹார்ட்டில் வச்சுருந்தீங்களே அப்படி இப்படின்னாரு. இவர் இவ்வளோ பெரிய ப்ரொடியூசருன்றாங்க, ஃபைனான்ஸருன்றாங்க, இதுக்கு போயிட்டு அப்படியே கையெடுத்து கும்பிட்றாரு, அழுகுறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி ஆக்டிங்காக இருக்குது. இவர் இதில் வந்து ஃபேமஸாக என்ன பண்ண போகிறாரு எனக்கு ஒன்றும் புரியல. அதே மாதிரி நேற்று என்னென்னா, நேற்று கூட சொல்கிறாங்க விஷால்கிட்ட, நீ வந்து ஒரு நடிகன் ஆகிடுவாடா, நீ ஆகிட்டு நீ வேணா பாரு, நல்லா என்னது என்டர்டைன்மெண்ட் இருக்குது, நீ நடிகன் ஆகிடுவ, ஒரு உன் படத்தை ப்ரொடியூசர் எவனா பண்ணிட்டான், ப்ரொடியூசர் எவனா பண்ணட்டும், ஆனால் நான் வந்து அந்த படம் வாங்கி டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகிட்டு வாங்கி உன் படத்தை நான் ஓட்டுவேன்றார். இவரே கொஞ்சம் கடன் பட்டிருக்கான்னு யூடியூப்பில் சொல்லியிருந்தாங்க. இவர் என்ன சொல்கிறாருன்னு தெரியல, ஏதோ ஒன்று சொல்கிறார் ஓகேன்னு. இப்போ இது கூட வந்திருக்காரு, ஒரு 15 நாள் இன்னும் 14 டேஸ் இருக்கலான்னு வராரு. இவர் எத்தனை நாள் இருப்பான்னு தெரியாது. இன்றைக்கி கூப்பிட்டு பிக் பாஸ் கூப்பிட்டு இந்த மாதிரி நீங்கள் சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன், ஓகே பாஸ், சாரி பாஸ்ன்ட்டு கண்ணீர்லாம் விட்டு அப்படியே வெளியே ஒன்றும் டைமாக வந்துட்டார்.
இது இப்படி இருக்கும்போது இங்கே விஷால் வந்து தனியாக மைக்கை பார்த்து புலம்புறாரு. அதான் அந்த கேமரா பார்த்து தர்ஷிகா அண்டு ஆமாம் தர்ஷிகா அண்டு அனுக்ஷா கிட்ட நான் ரொம்ப இப்படி பண்ணிட்டேன் பொழுது சாரி, நான் ரெண்டு பேர்ட்டையும் பண்ணிட்டு சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா அவர் ஒரு பயம் வந்துச்சு. ஏன்னா நேற்று வந்து அந்த அருணாவை நல்லா ஒரு வேப்பில் அடிச்சாப்புல, நல்லா டேரெக்டாக உனக்கு சேலஞ்ச் பண்ணுறேன், நீ எதுனா என்கிட்ட பேசு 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 பார்த்துலாம் அப்படின்னு. நேற்று கொஞ்சம் வீராசாரமாக பேசினார். அனுஷா கிட்ட உனக்கு என்ன பத்திரிக்கை எடுத்துன்னு வரேன் அப்போ பார்த்துக்கோ அப்படின்னாரு. இன்றைக்கி அவர் உள்ளுக்குள்ளே எல்லாருமே வந்து ஒரு மாதிரி அவரை டார்கெட் பண்ணிட்டாங்க நேற்று. நீ என்ன நீ ப்ளே பாயா அப்படின்ட்டு அந்த சின்ன பொண்ணு கேட்டுச்சு. இந்த மாதிரி எல்லாருமே கேட்க மனத்தை உடஞ்சி போய் நேற்று கேம் முடியும் போதே வானத்தை பார்த்து பேசினார். இன்றைக்கி தனியாக கேமரா பார்த்து சாரி ரட்சி, நான் வந்து உன்னை தர்ஷிகா, சாரி தர்ஷிகா, நான் வந்து உங்கள் அம்மா அப்பா உங்கள் வீட்டிலேருந்து வரும்போது நான் அப்படி இல்லை, நான் உங்கள் அம்மாட்டே வந்து சாரி கேட்டுக்கிறேன் அப்படி கேட்டுக்கிறேன்னு. நீ ஏன்டா மோதிரத்தை மாற்றினேன்னு அதுக்கு பதிலாக அந்த பொண்ணு அது என்னமோ கருப்பு பண்ணியெல்லாம் கைட்டு கொடுத்துட்டு போச்சு. அதனால் இவர் கொஞ்சம் நடிக்கிறார் நல்லா தெரியுது. இருந்தாலும் இவனை எடுத்துட்டா நல்லா இருக்குங்க, கேமை வந்து ஸ்பாயில் ஆகிடும். ஆனால் என்டர்டைன்மெண்ட்டை இன்றைக்கி தான் கொஞ்சம் காமிச்சேன். இன்றைக்கி தான் ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தது. காரணம் இன்றைக்கி அந்த பழைய இதெல்லாம் முடிஞ்சிடுச்சு. முடிஞ்ச பிறகு அந்த பிக் பாஸ் சொல்கிறாரு, நீங்கள் வந்து என்னது ஏதோ கேம் இந்த ஆடி வரலாமா ஏதோ ஒரு கேம் போடுறாங்க, அந்த டைட்டில் மாற்றிட்டேன் பாரு, அந்த டான்ஸ் ஆடுறதை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரோலில் மாறணும், மாறிட்டு நீங்கள் வந்து டான்ஸ் ஆடணும். அதில் அந்த படையப்பா ஸ்டைலில் ரஜினி ஸ்டைலில் இவர் வர்றார் தீபக்கு. ஓரளவு செட் ஆச்சு. பட் கொஞ்சம் ஸ்டைல்லாம் அப்படி இப்படி பண்ணார். இருந்தாலும் அந்த தலைவர் வழி வருமா வராது, அதுக்காக ஓரளவு பண்ணார். இந்த சாட்சனா வந்து ரம்யா கிருஷ்ணனா அடங்கப்பா நினச்சிக்கணும். அது மாதிரி ஒவ்வொருத்தர் ஒரு ரோலு. இந்த சௌந்தர்யா வந்து கிராமத்தில் அதாவது வந்துட்டு அவங்க லவ்வரை தேடுற மாதிரி ஒரு சீன் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி கையில் ஒரு துணி மூட்டையை கொடுத்துட்டாங்க, புக்கு அதை வச்சுன்னு. இந்த பவித்ரா வந்து ஒரு பட்டு மாமி மாதிரி, அது வந்து அந்த மாதிரி கண்ணனை தேடுறாங்களாம், இந்த மாதிரி ஆதாயம் ஏதோ அப்படி சொல்கிறாங்க. இவன் ஐ மீன் அருணா வந்து ஒரு காலேஜு பாய் மாதிரி, அவர் ஒரு லவ்வரை தேடுற மாதிரி அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒரு ரோல் அப்படி கொடுத்துருக்காங்க. மற்றபடி அந்த சாங் போடும்போது வெளியே ஸ்டேஜ் இருக்கும், அதில் வந்து நீங்கள் டான்ஸ் ஆடலாம் தான். அது மாதிரி சௌந்தர்யா டான்ஸ் ஓகே சுமாராச்சு. அப்புறம் நம்ம இவன் அருண் அந்த சூர்யா டான்ஸ் ஒன்று ஆடினார். கையில் ஒரு கிட்டார் வச்சுருந்தார். அதை வந்து அழகாக ஓப்பன் பண்ணி, அது உண்மையான கிட்டாரா இல்லை வெறும் கவரான்னு தெரியல, உண்மையிலே அதை ஓப்பன் பண்ணி கொஞ்சம் போட்டிருந்தான்னா கொடுத்து அந்த இதுக்கு நல்லா இருந்திருக்கு எஃபெக்ட். அதை விட்டு அந்த கிடாரத்தை ஒரு இடத்துல ஓரமாக நிற்க வச்சு வெறும் கையிலே கடை கடன்னு அடிச்சுக்கிறாரு. இதுக்கெல்லாம் யார் சொல்லி தரது? அதாவது இந்த டான்ஸ் மூமெண்ட் நல்லா சொல்லணும்னா விஷால் தான். அதனால் இன்றைக்கி ஒரு நாள் ஒத்துக்கலாங்க, விஷாலை வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் சொல்லிக்கலாம். ஏன்னா விஷால் நல்லா ஸ்டைல் மூமெண்ட்லாம் கொடுத்தான். அதை பார்த்து இவர் கொஞ்சம் காப்பி அடித்தார். டான்ஸ் முடிஞ்சுன்னா வந்து அவர் ஹக் பண்ணினார். ஏ சூப்பர்ரா, நான் உன்னால் தானே முடியும் அப்படின்னு ஏதோ நல்லா இருந்தது. அருண் டான்ஸ் நல்லா இருந்தது. ஆனால் எல்லாத்த விட சூப்பர் யாருன்னா பவித்ரா தான், நல்லா டான்ஸ் பண்ணிட்டேன். அப்புறம் இந்த சாமியார் மாதிரி இவர் எல்லாருக்கும் ஒவ்வொரு ரோல் கொடுத்தாங்கல்ல. நம்ம ரவீந்திரக்கு என்ன ரோல்னு பார்த்தா ஒரு எல்லோ கலரில் இருந்த தெலுங்கு படம் சாமியார் மாதிரி ஒரு ரோல் ஒன்று கொடுத்துட்டாங்க. நல்லா ஒரு பூத உடம்பு மாதிரி இப்போ நல்லா சிலுக்கு ஜிப்பா மாதிரி ஒன்று போட்டு அங்கங்கே ரிப்பனை நடு நடுவில் கட்டி மந்திரவாதி மாதிரி ஒரு ரோலு. அவருக்கு ஒரு மியூசிக் போட்டாங்க. அவர் ஸ்டேஜே ஏற முடியாதுன்னு பார்த்தா அங்கே கொஞ்சம் லிஃப்ட் பண்ணி விட்டாங்க, மேலே ஏறிட்டார். பேசாம அவர் தரையிலே ஆடிக்கலாம், ஸ்டேஜ் ஏன் ஏற்றுனாங்கன்னு தெரில. ஓரளவு தான், ஒரு அடி தானே ஏறிட்டார். ஏறி டான்ஸில் கிடையாது, அந்த மியூசிக் தந்தாலும் அப்படியே மூமெண்ட்டாக ஊன்னு கொடுத்தாரு. அது ஒரு நிமிஷம் ஆடிருக்கலாம் அவர் பாவம். இந்த மியூசிக் வந்து இவங்க 2-3 நிமிஷம் கொடுக்க அவர் ஆடின மூமெண்ட்டு அதுக்கு மூச்சு வாங்கிடுச்சு அவருக்கு. ஒரு மாதிரி டயர்டாகிட்டு ஆடும்போது சொல்லிட்டா முடியலன்ட்டு முன்னே நிறுத்தி அவரை இறக்கிட்டாங்க. அவருக்கு ரெண்டாவது நாளே இந்த மாதிரி ஆகிட்டார். நேற்று வந்தார் நல்லா இருந்தால் இன்றைக்கி இது மாதிரி டஃப் ஒரு இது கொடுத்தாங்க. அவருக்கு இது மாதிரிலாம் பழக்கம் கிடையாது. அவர் பாட்டு ஜாலியாக வருவார், போவார், உட்காருவார், பேசுவார்னு அப்படின்னு அவர் ஆடிட்டு அதோட ஓரங்கிட்டாங்க. மற்றபடி இன்றைக்கி வேறு ஒன்றுக்கு இதுவே கிடையாதுங்க. அதே மாதிரி இந்த சும்மா இந்த டான்ஸ்லாம் முடிஞ்சிடுச்சுல்ல, முடிஞ்சிட்ட உடனே அதான் இந்த சிவாஜி பேரன் கூட ஆடினார், சூர்யாவா சிவகுமார், அவர் ஒரு டான்ஸு. அது நான் அஜித் பாட்டான். அவர் நல்ல டான்ஸரு, நல்லா மூவ் பண்ணியிருக்கலாம். அது என்னமோ அஜித் இப்படி தான் ஆடுவாரான்னு இறங்கி ஒரு ஆட்டம் ஒரு கலக்கு கலக்கிருக்கலாம். நல்ல ட்ரெஸ் நல்லா இருந்தது. இருந்தாலும் அவர் ஒரு மாதிரி ஆடிட்டு அப்புறம் எல்லாம் சாப்பாடு போயிட்டாங்க. போகும்போது இவர் பவித்ரா கிட்ட சொல்கிறார், பவித்ரா நீ சொல்லியும் அந்த தர்ஷிகா கேட்கல பார், அது வந்து உன்னோட அட்வைஸ் நல்லா இருந்தது அப்படின்னு காமனாக சொல்கிறார். இது மாதிரி அது வெளியே இருந்து பார்த்தா நல்லா இருந்ததுன்னு வெளியே நடக்குது, உள்ளே பேசுகிறாரு. நான் அப்போவே நினச்சேன் என்னடா அந்த மனுஷன் எல்லாத்தையும் வளரின்னு இருக்கிறானேன்னு பார்த்தேன். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ரயான் வந்துட்டு இல்லை இல்லை அப்படி இல்லை, அவன் ஒன்றும் விஷால் ஒன்றும் அப்படி பண்ணலையே அப்படி இப்படின்னா. ஏன்னா இதுவும் வராசல் கேஸ் தானே ரயானா, இவர் மட்டும் என்ன பண்ணார், விஷால் பண்ணதை அவர் அங்கே பண்ணார், இவர் இங்கே பண்ணார், தான் விஷயம். உடனே அவர் இவளை பவித்ரா சொல்கிறான், அவர் என்ன சொல்கிறாரு நீ என்ன சொல்கிற அப்படின்னு பவித்ரா கட் பண்ணி விட்டாப்புல. இவர் போயிட்டார். சாயர் அந்த பச்சைக்கிளி நேற்று சேது சொன்னார்ல, அப்போது ரயான் பேர் பச்சைக்கிளின்னு வச்சுக்கிறேன், ஏன்னா க்ரீன் ஹேர் இருக்குல்ல, அதனால் பச்சைக்கிளின்னு வச்சுருக்கேன். சரி பவித்ரா சொன்னோன்னே அந்த பச்சைக்கிளி போயிடுச்சு, அவ்வளோதான். இது அப்படி இருக்கும்போது திடீர்னு பிக் பாஸ் வந்து லைட் ஆஃப் ஆச்சு. சரி டைம் ஆகிடுச்சு போலன்னு பார்த்தா மறுபடியும் லைட் போட்டாங்க. உடனே ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு, ஒரு 5 பேரை கூப்பிட்டாங்க. சிவகுமார் அண்டு சாச்சனா, அப்புறம் அந்த இன்னும் 3 பேர் அந்த நேற்று வந்தது பாருங்கள், சாச்சனா ஒன்று, இது ஒன்று, ஒரு 5 பேரை கூப்பிட்டு வச்சு அட்வைஸ் பண்ணாங்க. நீங்கள் என்ன வெளியே இருக்கிறத வந்து சொல்லக்கூடாது தானே வந்தோம், உங்கள் கேம் ஆடுறதுக்கு வந்தீங்களா, எதுக்கு வந்தீங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாது சீக்கிரம்னு இவனை சிவகுமார் தான் சிவா தான் கேட்டாங்க. நீ சாரி தான், நீங்கள் என்ன பவித்ரா பற்றி எதுவும் சொன்னீங்களான்னு. இல்லை இல்லை பவித்ரா வந்து அப்படி இப்படின்னா ஓகே ஓகே எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படி. ஏன்னா இவர் விட்டா இங்கேயும் சொல்லுவார் போல, அது அங்கே என்ன பேசுன்றது, அதனால் எதுனா சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்க. இன்ன வாட்டி அப்படி சொன்னீங்கன்னா அந்த கேட்டை திறந்து நாளைக்கே உங்களை எடுத்துருவேன். உடனே சாரி பாஸ், ஹாய் பாஸ், ஊ பாஸ்னாங்க. அதாவது சும்மா போனால் போதும், இது இவங்கெல்லாம் பிளேயரே கிடையாது, வேணாம் தானே தூக்கி போட்டோம். இது எல்லாருமே சாரின்னு சொல்கிறாங்க. இந்த சாட்சனா பொண்ணு ஓகே பாஸ் நான் ட்ரை பண்ணுறேன் பாஸ். சாட்சனா ட்ரை பண்ணுறியா, என்ன விளையாடுறியான்றார். அது என்ன பேசுனே தெரில. இதெல்லாம் ஒரு 3வது வாட்டி நாலு என்ன ரெக்கார்ட் பிரேக் ஆகுது என்னான்னு தெரில. அவ்வளோதான். ஒரு அதே மாதிரி முதல்ல வந்தவொடனே அந்த ரவீந்தர் பேட்மேனை கூப்பிட்டு கொட்டினார். அதை தான் அவர் பிக் பாஸ் நேற்றே சொன்னார் பொழுது, இது 8வது சீசன் தான் ரொம்ப சூப்பர், இதை நம்ம சீசன் தான் ரெக்கார்டு உடைக்க முடியாது அப்படின்னாரு. ஒரு சமயம் இதை மாதிரி கொட்டுவான்னு சொல்லிட்டு அவர் சொன்னாரா என்னன்னு தெரில. அது நேற்றே சொல்கிறாரு, இன்றைக்கி கொட்டு வாங்கிட்டாரு. மீதி 5 பேரையும் பிடிச்சி அட்வைஸ் பண்ணுறாங்க. மற்றபடி கேம் வந்து இன்றைக்கி சுமார் மூஞ்சி குமார் தான். நாளைக்கு அந்த 2 பேரும் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். யார் அந்த தர்ஷிகாவும் அன்சியாவும் வரணும். வந்தால் தான், ஏன்னா அங்கே அருணாவும் இருக்கார், விஷால் இருக்காங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும் கொஞ்சம் இது மாதிரி. ஏன்னா இது வரைக்கும் என்டர்டெயின்மெண்ட்டே கிடையாது, நல்லாவே இல்லை. இந்த கடைசி 10 நாளில் கொஞ்சம் விறுவிறுன்னு போட்டோமே அப்படின்னு. சில சினிமாலாம் பார்த்துருக்கீங்களா, படம் ஃபுல்லாக டப்பா இருக்கும், அந்த கடைசி ஃபைட்டுக்காக பார்ப்பாங்க. ரொம்ப அட்டகாசமான ஃபைட்டாக இருக்கும், அதை பார்க்கறதுனே இருப்பாங்க. சில இங்கிலீஷ் படமும் அப்படி தான், இந்த போர் அடிக்கும், அந்த கடைசி இதெல்லாம் சூப்பராக இருக்கும், அதுக்காக தேட்டர் ஃபுல்லாகும். அதை மாதிரி தான் என்னான்னு தெரியல இந்த பிக் பாஸ் 8 பார்க்கலாம். நாளைக்கு அந்த 2 பேரும் கூட்டி வந்தீங்கன்னா அதே மாதிரி ஜெஃப்ரியும் இந்த சத்யா வர வச்சுன்னா கொஞ்சம் ஃபைட் நல்லாயிருக்கும். வேறு வாய் சண்டைலாம், ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு பிக் பாஸில் சண்டை போடுறதெல்லாம் பார்த்து. அதே இந்த ஆக்டர்ஸ் மாற்றி, அதாவது கேரக்டர் மாற்றி டான்ஸ் ஆடுறாங்க. இது எந்த சீசன் நல்லா இருந்தது? சாண்டி சீசன் அடிக்கவே முடியாதுங்க, எங்கே வேணால் போய் சொல்லிடுங்க. சாண்டி சீசனில் இதே மாதிரி கேரக்டர் வச்சாங்க. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் சாண்டி வந்து டான்ஸ் சொல்லி கொடுத்தாப்புல ஸ்டேஜுக்கு கீழே பார்க்குறது எவ்வளோ இன்ட்ரெஸ்ட். இப்போ கூட அந்த கிளிப்பிங் போடுறாங்க யூடியூப்பில். அந்த சீசனில் அத்தனை பேரும் கவின், சாண்டி, அந்த முகின், அப்புறம் அந்த சிலோன் பையன் பேர் என்ன அவங்க, அப்புறம் அந்த லாஸ்லியா, எல்லாருமே, வனிதா, எல்லாருமே ஜாலியாக இருந்தாங்க. சேரன் முதல் கொண்டு. உண்மையிலே அந்த சீசன் இல்லைன்னா இது இதோடு நிறுத்திட்டு சும்மா போடுங்க, நான் கொஞ்சம் பார்க்குறேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த என்டர்டெயின்மெண்ட் அப்படி இருக்குங்க. அதாவது கேமுக்கு கேம் ஆடுவாங்க, மற்ற நேரத்தை எல்லாம் ஒன்றா இருந்து கலாட்டா பண்ணின்னு ஜாலியாக இருக்கும். அது சீசனுங்க. இது வந்து போருங்க. சில பேர் ரவீந்தர் எதை வச்சு சொன்னார் தெரில. ஒரு சமயம் அவர் வந்ததுனால நம்ம வந்திருக்கோமே, ஆனால் நம்ம சீசன் நம்மளே சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டாரா என்னன்னு தெரியல, தான் விஷயம். மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை. சுமார் மூஞ்சி குமார் தான் இன்றைக்கி. நாளைக்கு தயவு செய்து இந்த 4 பேர் அனுப்புங்க. தர்ஷிகா அண்டு அனுக்ஷா, அன்சியா, அப்புறம் அந்த ஜெஃப்ரி அண்ட் சத்யா, 4 பேர் அனுப்புங்க. கொஞ்சம் டிஷன் டிஷன் நடக்கட்டும், தமாஷா இருக்கும் பார்க்கறதுக்கு, வேற இல்லை. ஓகே, மீண்டும் சந்திப்போம் நாளை.